அனைவருக்கும் அன்பான வணக்கம். நிறைசூலி என்ற இந்த கதையை நான் திறனாய்வு செய்வது ஆசிரியர் திரு ராஜகுமார் சிவன் போல நானும் ஒரு விவசாய மகன் என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். சுழன்றும் ஏற்கின்றது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலை என்ற ஐயன் திருவள்ளுவரின் குறளுக்கிணங்க இந்த உலகத்திலே எத்தனையோ தொழில்கள் இருந்தாலும் அவற்றுக்கெல்லாம் மேலானது விவசாய தொழில். விவசாயம் வந்து நாட்டின் முதுகெலும்பு என்று சொல்வார்கள். அந்த விவசாயி தான் நமக்கெல்லாம் உணவு அளிக்கக்கூடிய கடவுள். இந்த கடவுள் நம்ம பார்க்குறோமா இல்லையா, ஆனால் விவசாயம் மறு குருவில தான் நம்ம கடவுளை தினந்தோறும் பார்க்குறோம். அப்படிப்பட்ட உழவர்களின் வாழ்க்கையை அப்படியே சிறப்பாக படம் பிடித்து காட்டியுள்ளார் இந்த கதையில். உழவர்கள் செல்ல பிராணிகள், ஆடு மாடு, அப்புறம் மரம் செடி கொடி, பயிர்கள். அதாவது ஆடு மாடு மட்டும் அவங்களோட உயிர் இல்லை, அந்த பயிர்கள் கூட அவர்கள் வந்து அதை உயிராக தான் பார்ப்பாங்க. அதை வந்து நான் கிராமத்தில் இருக்கும்போது உணர்ந்திருக்கிறேன். ஆசிரியர் அவரும் அதை உணர்ந்து தான் இந்த கதையை எழுதியிருப்பார் என்று நான் நினைக்கிறேன்.
நிச்சயம்.
அப்புறம் இதுல இருந்து ஒரு சில கேள்விகள் நான் ஆசிரியர் கேட்கிறேன்னா, இந்த இந்த கதையை எழுத வேண்டும் என்ற தாக்கம் தங்களுக்கு எவ்வாறு ஏற்பட்டது?
நன்றி சார், உங்களோட கேள்விக்கு என்னோட சிறப்பான பதில சொல்லணும் கடமைப்பட்டிருக்கேன். கரிசல் இலக்கிய களம் விருதுநகர் மாவட்ட ஆட்சியரும் இணைந்து நடத்தும் ஒரு சிறுகதை போட்டி. இந்த போட்டியை அறிவிச்ச உடனே நான் வந்து அந்த கதையை வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த க கதை களம் இதுதான், இந்த கதை களத்துல நம்ம எழுதி அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா விவசாயத்தை பத்தி இருக்கணும், கரிசல் பத்தி இருக்கணும், அங்க இருக்க வாழ்வியல், அங்க இருக்க சூழ்நிலைகளை பத்தி எழுதணும் அப்படின்னோம்னா எனக்கு என்னோட உறவினர் சார்ந்த ஒரு சம்பவம், அதாவது ஒரு ஒரு விவசாய ஒரு பயிருக்கு ஒரு மருந்து அடிக்கிறதுக்கு பதில் அது வேற ஒரு ரசாயன மருந்து தெளித்தால் அந்த பயிர் என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த கதை. இது உண்மையில நடந்தது, கொஞ்சம் மாற்றி எழுதியிருக்கேன். நான் இது அனுப்பிச்சினதே மறந்துட்டேன், இந்த போட்டிக்கு அனுப்பிச்சதே மறந்துட்டேன். திடீர்னு ஒரு நாள் புதன்கிழமை ஃபோன் பண்ணி, சார் வெள்ளிக்கிழமை ஃபங்க்ஷன் இருக்கு சார், நீங்க வந்துருங்க, உங்க கதை வந்து சிறப்பு பரிசு பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் எழுதிய ரெண்டாவது கதை இந்த சிறப்பு பரிசு பெற்றதுல எனக்கு நான் சிறுவயது முதல் எங்க குற்றாலம் குற்றாலம் மலை அடிவாரத்துல விவசாயம் எப்படி இருக்கும், அங்க இருக்க காட்டு விலங்குகள் எப்படி அந்த அந்த பயிர்களை அடிப்படை செய்யும், அதிலிருந்து விவசாயிகள் அதை எப்படி காத்து அந்த விவசாயத்தை செய்யறாங்க, அவங்களோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறத யோசிச்சு யூகித்து எழுதுறது தான்.
அடுத்த கேள்விக்கு பதில் முன்னாடியே சொல்லிட்டாரு. அதாவது இது உண்மை சம்பவமா உங்கள் உள்ளத்தில் தோன்றிய கற்பனையா என்று கேட்கலாம் இருந்தா, இல்லை உண்மை சம்பவத்தையும் கற்பனையும் சேர்த்து புனைந்துள்ளீரா?
சார், இது ஒரு விதத்துல உண்மை சம்பவம். கதைப்படி இவர் வந்து நெல் பயிருக்கு வந்து அந்த விவசாயி வந்து களைக்கொல்லி அடிக்கிறது, களைக்கொல்லியை கொண்டு போய் அதுல அடிச்சிருவாரு. ஆக்சுவலா பூச்சிக்கொல்லி மருந்தை தெளிக்கிறதுக்கு பதில் களைக்கொல்லியை அதுல தெளிச்சிருவாரு. மொத்த பயிரும் கருகி மொம்பா போயிடும். இதோட உண்மை சம்பவம் என்ன அப்படின்னா, என்னோட உறவினர் வந்து அவரோட தோப்பு வந்து குத்தகை கொடுக்குறாரு. அங்கேயே மருந்தை மாத்தி அடிச்சிருவாங்க. அந்த மரம் ஃபுல்லா வம்பா போயிடும். அதை கொண்டாந்து அந்த பயிருக்கு இதை வந்து சேர்த்து எழுதி
அடிப்படை கல்வி அதிகாரமாக எழுதுறது தீர்வு.
அடுத்து நான் இந்த கதையில நான் வந்து ரசித்தது, தாய் பசு கன்றுக்குட்டியை நாவால் வருடிய போது இதை காண சூரியன் வந்து வெப்பம் இல்லாமல் எழுந்து வந்தான். அப்பதான் சூரியன் வந்து உதயமாகிறார். அடுத்து வந்து மருந்து அடிச்சுட்டு போகும்போது வாழையை பிடிக்காம சூரியன் வந்து நோ மேற்கே நோக்கி மேற்கே ஆமா மேற்கே ஒளியே துவங்கினான், ஒளியே துவங்கினான், அது மறைய துவங்கினான், அங்கே ஒளியே என்று சொல்லியிருக்கலாம். இப்போ மூன்றாவதா சூரியனை இன்னொன்னு வச்சிருந்தா நல்லா இருக்கும் நான் யோசித்தேன். இந்த நிகழ்ச்சி முடியும் போது, அந்த கதை முடியும் போது அந்த பயிரெல்லாம் கறி கருகி போகுது இல்லைங்களா? அப்போ வந்து இந்த கதையை வந்து நண்பகல்ல முடிச்சிருந்தா சூரியன் அப்ப வந்து ரொம்ப மேல நண்ப ரொம்ப கொதிச்சிருப்பான் அப்படின்றது ஒரு மூணு இதோ முடிச்சிருக்கலாமா அப்படின்னு நினைச்சேன். உங்களுடைய கருத்து அதை பத்தி.
சார், ஒரு விவசாயம் வந்து ஒரு மூணு மணி போலதான் எந்த ஒரு விவசாயத்தையும் முடிச்சுட்டு அந்த விவசாயிகள் கரையேறுவாங்க. நண்பகல்ல எந்த விவசாயத்தையும் முடிச்சுட்டு வெளியில வரமாட்டாங்க. அதனால அந்த நண்பகல்ல எடுத்துக்கிறேன். இந்த மருந்து அடிச்ச அந்த அந்த வாடை, அந்த ஸ்மெல் வந்து இருக்க போய் சூரியன் ஒளிந்து கொண்டார் அப்படிங்கிறத.
அப்புறம் இந்த மருந்து வாங்க போனவர் தான் வந்து சொன்னாரு அப்படின்னாரு. மருந்து வாங்குற மருந்து கடை வச்சிருக்கலாம், பெரும்பாலும் நகரத்துல தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். அவர் கிராம அந்த கிராம அந்த விவசாயி வரும்போது காலையில பார்த்துட்டு மறுநாள் எழுந்து வரும்போது காலையில மருந்து கடை மருந்து வித்தவர் தான் வந்து இது மாதிரி நீ வந்து மருந்து மாத்தி எடுத்து போயிட்ட அப்படின்னாரு.
மறந்து போயிட்டாரு.
இது வந்து எப்படி சாத்தியமா அந்த கதையில?
விவசாயி அப்படின்னாலே அவர் படிப்பறிவு இருக்காது. அவர் என்ன பண்ணுவாருன்னா, கடையில போய் பயிர் வந்து இப்படி இருக்கு, பூச்சி இருக்கு, மருந்து கொடுங்கன்னு தான் கேட்பார். மருந்து கடைக்காரே இல்லை.
இல்ல, நான் நான் சொன்ன கேள்வி அது இல்லை சார். அந்த அந்த மருந்து விற்கிறார்ல வியாபாரி, அவர் வந்து இந்த விவசாயி காலை மறுநாள் காலையில இறங்கி கழனிக்கு அதாவது லேண்டுக்கு போகும்போது அந்த மருந்து வித்தவர் தான் சொன்னாரு, இந்த மாதிரி நீ மருந்து மாத்தி எடுத்து போயிட்ட அப்படின்னு. அந்த மாதிரி அந்த விவசாய அந்த குக்கிராமத்துல அந்த விவசாயி இவர் மருந்து கடைக்காரர் இருக்காரா, வசிக்கிறாரா?
இப்ப எங்க இப்ப இப்ப எங்க ஊர் எங்க ஊர் எங்க கிராமத்துல அந்த மருந்து கடை இருக்கு.
விவசாயம்
ஏன்னா இல்ல இல்ல
என்னோட என்னோட நான் எழுதின அந்த கதைப்படி எங்க கிராமத்துல அந்த மருந்து கடை இருக்கு.
அதுதான் இல்ல, அது ஒரு கற்பனையா.
அந்த அந்த மருந்து கடைக்காரன் என்ன நினைச்சுப்பாரு, இவர் போய் உடனே மருந்து அடிச்சுக்க மாட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டாரு.
இன்னொரு கடைசியான கடைசி ஒரு கேள்வி சார். பயிர்கள் கருகி போனதுக்கு விவசாயியின் கவனக்குறைவு, படிப்பின்மை தான் காரணம்னு முடிச்சிருக்கீங்க. இதுக்கு பதிலாக வேறு விதமா முடிச்சிருக்கலாம். மருந்து கடைக்காரர் வந்து மருந்தை மாத்தி கொடுத்துட்டா இருக்கணும், தவறுதலா அப்படியோ அப்படின்னா இயற்கை சீற்றம், அதாவது புயல், அடைமழை, வெள்ளம் போன்றவற்றால் அந்த இது வந்து பயிர் இதுவாயிடுச்சு, நாசமாயிடுச்சு அப்படின்னு முடிச்சிருந்தா இந்த கதையுடைய தாக்கம் எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
இயற்கையினால நம்ம அந்த விவசாயம் வந்து பாதிக்கப்பட்டிருந்தா நம்ம அரசியல்வாதிகள் உடனே ஒரு உணவு பொட்டலத்தையோ இல்லை வந்து ஒரு பாதுகாப்பு ஒரு ஒரு கல்யாண மண்டபத்திலேயே தங்க தான் வைப்பாங்களே தவிர அந்த விவசாயியை எப்படி டெவலப் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு நிர்வாகமும் செய்ய மாட்டாங்க. அவங்க அவங்களா அதுல அவங்க அனுபவத்தை வச்சுதான் இப்பவும் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சார் சொன்ன மாதிரி இப்போ தொண்ணூறு சதவீதம் மேல விவசாயிகள் வந்து படிப்பறிவு இல்லாதவங்க தான் அவங்க.
ஆமாங்க சார். இப்போ இது பயிர் தான் பயிர் பண்ண முடியும். நடைமுறையில இருமலுக்கு மருந்து பூச்சி அடிச்சு, பூச்சிக்கு மருந்து பூச்சி மருந்து வராங்க. மனித உயிரே போயிடும், பயிர் இல்லை, உயிரே போயிடும்.
விருப்பம். சரி, உங்களுடைய மேலான பதில்களுக்கு ரொம்ப மிக்க நன்றி சார். இது போல நீங்க பல புத்தகங்கள் வெளியிட வேண்டும் என்று எங்க பலத்த கரகோஷத்தோடு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த முதல் கதையை, இரண்டாவது கதையை பற்றி என்னுடைய சிறிய கருத்து இது. இந்த கதையை நானும் படித்தேன். ஆக்சுவலி இந்த கதை படிச்சோன்னே என் கண்ணு ஆல்மோஸ்ட் தண்ணி வந்துருச்சு. ஆஹ் ஒரு பயிர் அப்படிங்கிறது விவசாயியோட குழந்தை. அந்த குழந்தை இறந்தப்ப அந்த பயிர், அந்த விவசாயப்பட கஷ்டத்தை என்னால அவங்க அப்படியே கண் முன்னாடியே கொண்டு வந்துடுது. ஆஹ் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிறதுக்கு இது கருகி போச்சு. உண்மையில சொல்றேன் சார், இந்த எழுத்து வந்து பிரமாதமா இருந்தது, அப்படியே கொண்டு வந்துட்டீங்க. பட் அது கொஞ்சம் ட்ராஜடியா இருக்கு சார், கொஞ்சம் ரொம்ப நெகிழ்ச்சியா போயிடுச்சு. இது என்னுடைய கருத்து.